அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் மேல புதிதாக ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க காவலர்கள். இந்த தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது காளியம்மாளை எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற காரணத்தினால அவங்க கட்சியிலிருந்து விலகிய பிறகு தன்னுடைய வன்மத்தை தீர்த்துக்கிறதுல ஒரு சில காவலர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக காளியம்மாள் இந்த பூரண மதுவிலக்கிற்கு எதிராக போராடிய ஒரு விஷயம் அப்படின்றது மயிலாடுதுறையில ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணிருந்துச்சு. இதனை அடுத்து காளியம்மாள் ஒரு சில காவலர்களிடம் ரொம்பவே ஆக்ரோஷமாகவும் மது குறித்து எதிராகவும் பேசும்போது காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியிலே நீங்கள் எப்பவுமே இருந்துட மாட்டீங்க, எப்பவுமே உங்களுக்கு இந்த ஆதரவு இருக்காது அப்படின்னு அப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலை கொடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து அவங்க தற்போது கட்சியிலிருந்து விலகி தற்போது வெறும் சமூக ஆர்வலராக மட்டும் இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால இனிமே இவங்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் கட்சி வராது அப்படின்ற காரணத்தினாலையும் காளியம்மாளுக்கு ஒண்ணுனா இனிமே சீமானும் வரமாட்டாரு அப்படின்னு காவலர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வன்மத்தை முழுமையாக தீர்த்துக்கணும் அப்படின்னு காளியம்மாள் மேல புதிதாக ஒரு வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படின்னு காளியம்மாள் கையெடுத்த போராட்டம் அப்படின்றது நிறைய பேரை வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. நிறைய பெண்களை பார்த்தீங்கன்னா காவலர்களுக்கு நிறைய இடையூறு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய முந்தைய வழக்குகளை தற்போது காளியம்மாள் மேல அமல்படுத்தி அவங்களை சிறைப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல தான் காவலர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய காளியம்மாள் அவங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை திரட்டி அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடத்துறதுக்கும் மக்களோட மக்களாக நின்று காளியம்மாள் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு எதிரானது தான் அப்படின்னும், ஒரு கட்சியில கூட இல்லாத நீங்க இந்த மாதிரி ஒரு தீவிரவாத செயலை பண்றீங்க அப்படின்னு காளியம்மாளை கார்னர் படுத்தி அவங்களை சிறைப்படுத்தணும் அப்படின்றது தான் காவலர்களுடைய ஒரு முடிவாகவும் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் அண்ணன் சீமான் அவர்களும் காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் வேளையில காவலர்கள் இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ளாகவே அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு அதிரடியான பல நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தயாராக வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை காளியம்மாளை கைது படுத்தினாங்க அப்படின்னா இந்த விஷயத்திற்கு சீமான் அவர்களுடைய தலையீடு இருக்குமா இருக்காதா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.